மிளகாயை வச்சுக்கிட்டு ஒரு பொரியல் செய்யலாம். அது சாப்பாட்டுக்கும் சரி ரொட்டிக்கும் சரி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு போட்டு நல்லா பொரிய விடுங்க. கடுகு பொரிஞ்சு வந்த பிறகு வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. நல்லா பொரியட்டும். இந்த அளவுக்கு நல்லா வெடித்து பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்ததும் வெங்காயத்தை சேர்த்துருங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். வெங்காயம் எவ்வளோ சேர்க்குறீங்களோ அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு 2 வெங்காயம் 2 தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி பாருங்கள். இந்த அளவு இன்னும் வதங்கட்டும். இன்னும் வதங்கலை நமக்கு. இதோட தக்காளி சேர்த்து நல்லா வதக்குங்க. தக்காளியும் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இந்த அளவுக்கு வதக்குங்க. நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததும் குடைமிளகாயை நீங்கள் சேர்த்துக்கோங்க. குடைமிளகாய் வந்து red colour, green colour, yellow colour 3 கலர்லேயும் கிடைக்கிது. மூணுமே நமக்கு சத்து கொடுக்கக்கூடியது தான். பாருங்கள், இப்போ நான் க்ரீன் கலர் சேர்த்துருக்கேன். நல்லா இதை வதக்கிக்கோங்க. எல்லா இடத்துலையும் க்ரீன் கலர் நமக்கு நல்லாவே கிடைக்கும். இப்போ இந்த அளவுக்கு ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் மூடி போட்டுருங்க. மூடி போட்டு நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா பசுமையாக நல்லா வதங்கியிருக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வரட்டும். வெந்துடும். அது ரொம்ப சீக்கிரமாகவே அது குடைமிளகாய் வந்து வெந்து போயிடும். இப்போ மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் பாருங்கள். மஞ்சத்தூள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஒரு சின்ன சிட்டிகை சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. பெரியவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வாசனையாக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். நல்லா இதை நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்குதுட்டும். இதோட 2 முட்டையை வந்து நல்லா அடித்து வச்சு அதையும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், அடித்து வச்ச முட்டையை இப்போ வந்து நான் சேர்த்துருக்கேன். இதை 2 வாட்டி லைட்டாக பெரட்டி விட்டுட்டு கொஞ்ச நேரம் விட்டுடுங்க. பாருங்கள், நல்லா பெரட்டி விடுங்க. கொஞ்சம் பெரட்டி விட்டுட்டு கொஞ்சம் விட்டுட்டிங்கன்னா இந்த அளவுக்கு கொஞ்சம் வெந்து வந்திருக்கும். திருப்பி கொஞ்சம் கொஞ்சம் பெரட்டி விடுங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக உடனே பெரட்டக்கூடாது. உடனே பெரட்டினா அப்படியே துரு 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 துருவாக போயிடும். ரொம்ப மெலிசாக போயிடும். நல்லா முட்டை இருக்கிறதே தெரியாது. அதனால் கொஞ்சம் விட்டு, கொஞ்சம் கை விட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அப்புறம் பெரட்டினிங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய முட்டையாக நமக்கு கிடைக்கும். இப்போ நான் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக நமக்கு கிடச்சிருச்சு. டேஸ்டியான குடைமிளகாய் பொரியல் நமக்கு ரெடி ஆகிடுச்சி. முட்டையோடு சேர்த்து முட்டையோட நம்ம சேர்த்து செஞ்சுருக்குறோம். இது வந்து சாதத்துக்கும் ரசம் வச்சு சாதத்துக்கும் டேஸ்டியாக இருக்கும். ரொட்டிக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்பயும் செய்கிற பொரியல்களோட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உடலுக்கும் ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது.